உடல் உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள், அதாவது வறட்சித்தன்மை. இதனால பார்த்தோம்னா நம்ம எலும்புகளில் வறட்சி ஏற்படுறது, ஸ்கின்ல வறட்சி இருக்கும். அதே மாதிரி தான் குடல் பகுதியிலும் இன்டெஸ்டைனில் வறட்சி ஏற்படும் போது கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற பிரச்சனை பரவலாக நிறைய பேருக்கு இருக்குது. இது வந்து ஏஜ் ஒரு வயது வித்தியாசமே இருக்காது. நிறைய பேருக்கு வயது வித்தியாசமே இல்லாமல் இந்த மலச்சிக்கல் இன்னைக்கு குழந்தைகள்லாம் கூட பார்த்தோம்னா ஸோ மோஷன் போகும்போது ரொம்ப சிரமப்பட்டு அழுதுகிட்டே போகிற ஒரு நிலைமை இருக்கும். 2 நாட்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறை தான் மோஷன் போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது மலச்சிக்கலை நம்ம எப்படி சரி செய்யலாம்? பேசிக்காக இந்த மலச்சிக்கல் பல வருஷமாங்க நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, மேடம் இத்தனை வருஷமாக 20 வருஷமாக நான் மலச்சிக்கல் எனக்கு இருக்குது, 10 வருஷமாக மலச்சிக்கல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்க எப்படி அதை சரி செய்யலாம்? ஏன்னா காலப்போக்கில் இந்த மலச்சிக்கல் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா மூலாதாரம் உஷ்ணம் அதிகமாகி பைல்ஸோ ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.